முதல்ல இந்த புகைப்படங்கள்ல சில காட்சிகளை நீங்க பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு அதனுடைய விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய புகைப்படத்துல ஒரு புகைப்படத்தை தான் இதுல காட்டுறீங்க. இங்க கையில அந்த பாட்டில்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. அதே மாதிரி இங்க நீங்க பார்க்கலாம், நிறைய பாட்டில்கள் தண்ணியில மிதக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கிறது. அதே போன்று இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அந்த பாட்டில்களை கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளும் இருப்பதை நீங்க கவனிக்க முடியும். இப்படி பல புகைப்படங்கள் எகிப்தில இருந்து காசா மக்களுக்காக உணவு அனுப்பப்படுகிறது என்கிற பெயர்ல பகிரப்பட்டு கொண்டிருக்க நிறைய சகோதரர்களும் எனக்கும் அனுப்பி இதை பத்தி ஒரு Video பேசுங்களேன், இது என்னன்னு சொல்லுங்களேன் என்றெல்லாம் கேட்டிருந்தீங்க. Video ஒன்று இரண்டு பரவி கொண்டிருக்கிறது. அது என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலாவது உண்மை செய்திகளை தான் நாம் பரப்ப வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிய. கேள்விப்பட்ட அனைத்தையும் பரப்புகிறவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமானது அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமாக பகிரப்படுகிற சில புகைப்படங்கள் தொடர்பாகவும் வீடியோக்கள் தொடர்பாகவும் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்ன புகைப்படங்கள், அது என்ன வீடியோக்கள்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்க்க முடியும். இந்த காட்சியில சில சகோதரர்கள் பருப்புகள் அல்லது உணவுகள் எதையாவது பாட்டில்களில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம். இது தண்ணிக்குள்ள இவங்க நிற்கக்கூடிய காட்சி தான் இதிலே காட்டப்படுகிறது. இது போன்று நிறைய புகைப்படங்கள் இருக்கிறது. அதெல்லாம் என்ன எப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த புகைப்படங்கள் தொடர்பாக நிறைய சகோதரர்கள் பல வீடியோக்களையும் பேசியிருப்பதையும் நீங்க அவதானிச்சிருப்பீங்க. உண்மையில் இது என்ன என்று சொன்னால், இந்த புகைப்படங்களை வெளியிட்டு பகிரக்கூடியவர்கள் என்ன கருத்தை இதிலே முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால், காசாவிலே உண்பதற்கு உணவில்லை, மக்களுக்கு குடிப்பதற்கான குழந்தைகளுக்கு பால் இல்லை, எனவே எகிப்தில் இருக்கக்கூடிய மக்கள் காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகளுக்காக உணவுகளை பாட்டில்களில் போட்டு கடல்ல போட்டு போட்டு விடுறாங்க, அது காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கிடைச்சிருங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு முயற்சியை பண்றாங்க என்று சொல்லித்தான் இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல பரவலாக பகிரப்படுகிறது. குறிப்பாக ஃபேஸ்புக்கை விட அதிகமாக இது பகிரப்படுறது எக்ஸ் தளத்தில். காரணம் என்னன்னா, எக்ஸ் தளத்தில் தான் அரபி மொழி பேசக்கூடிய பல பேரும் அதைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஃபேஸ்புக்கை விட ஃபேஸ்புக்கை பயன்படுத்துறாங்க இல்லாமல் இல்லை, அதிகமாக எக்ஸை தான் பயன்படுத்துறதுனாலையும் ஆங்கில மொழி சார்ந்தவர்களும் எக்ஸ் அதிகமாக பயன்படுத்துறதுனாலையும் இந்த புகைப்படங்கள் அதிலே பகிரப்படுகிறது. முதல்ல இந்த புகைப்படங்கள்ல சில காட்சிகளை நீங்க பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு அதனுடைய விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய புகைப்படத்துல ஒரு புகைப்படத்தை தான் இதுல காட்டுறீங்க. இங்க கையில அந்த பாட்டில்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. அதே மாதிரி இங்க நீங்க பார்க்கலாம், நிறைய பாட்டில்கள் தண்ணியில மிதக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கிறது. அதே போன்று இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அந்த பாட்டில்களை கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளும் இருப்பதை நீங்க கவனிக்க முடியும். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பாட்டில் தண்ணியில மிதந்துகிட்டு போகிற மாதிரி காட்சிகள் இங்கே படமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல புகைப்படங்கள் எகிப்தில இருந்து காசா மக்களுக்காக உணவு அனுப்பப்படுகிறது என்கிற பெயர்ல பகிரப்பட்டு கொண்டிருக்கு. நிறைய சகோதரர்களும் எனக்கும் அனுப்பி இதை பத்தி ஒரு Video பேசுங்களேன், இது என்னன்னு சொல்லுங்களேன் என்றெல்லாம் கேட்டிருந்தீங்க. உண்மையிலேயே நம்ம இதை பத்தி ஏன் உடனடியாக பேசலன்னு சொன்னா இதை பற்றிய தெளிவான ஆதாரபூர்வமான தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. கிடைக்கிற போது அதை பேச முடியும், வர்றதுங்கிறதுக்காக பேசுறவும் முடியாது. இதே நேரத்தில் இதை பற்றி தற்போதைய பல முக்கியமான செய்திகளை ஒன்று திரட்டி அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் அழகான ஒரு செய்தியை தொகுத்திருக்கிறது. அல் ஜசீராவை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அல் ஜசீரா என்பது அரபு ஆங்கில மொழிகளில் பலவிதமான செய்திகளையும் ஆதாரபூர்வமாக முன்வைக்கிற அதே நேரம் இது உண்மையா பொய்யா என்கிற ஒரு சந்தேகம் வருகிற போது அதை தெளிவூட்டுவதற்காக அல் ஜசீரா தனியாக உண்மை சரிபார்ப்பு நிறுவனமாக சனத் என்கிற ஒரு நிறுவனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சனதுங்கிறது அறிவிப்பாளர் தொடர் பற்றி ஹதீஸ்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வாசகம். அது அந்த வாசகத்தை தான் இந்த நிறுவனத்துக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா உண்மை எது பொய் எது என்பதை தெளிவூட்டிக் கொள்வதற்காக அதை பயன்படுத்துகிறார்கள். அரபில சனத் என்று பயன்படுத்தக்கூடியதை ஆங்கிலத்தில் சனட் என்று சொல்லி அவங்க எழுதுவாங்க. இந்த நிறுவனம் இப்பொழுது இந்த புகைப்படங்கள் தொடர்பான உண்மை எது பொய் எது என்பதை அழகாக கோடிட்டு சுட்டி காட்டியிருக்கிறது. முதல்ல இந்த புகைப்படங்கள் உண்மையா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதா என்று கேட்டீங்கன்னா அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு நிறுவனமாக இருக்கக்கூடிய சனதுடைய கருத்து பிரகாரம் இவைகள் போலியாக உருவாக்கப்பட்டவைகள். இப்படியான நிரூபிக்கத்தக்க உண்மையான எந்த புகைப்படங்களும் அல் ஜசீராவினுடைய ஆய்வுக்கு எட்டவில்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பல பகுதிகளையும் தேடிட்டோம், உங்களுக்கு கிடைச்ச எல்லாத்தையுமே பகுப்பாய்வு செஞ்சு பார்த்துட்டோம், இவை அத்தனையுமே ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரிக்கப்பட்டவை, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்குதே தவிர உண்மையிலேயே நடந்தவை அல்ல என்பதை அவங்க அழகாக தத்ரூபமாக சுட்டி காட்டுறாங்க. அவங்க அந்த காட்டினதுக்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஆமால்ல சரியா தானே இருக்குது, இது தயாரிச்சிருக்கிறாங்கல்லங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. இதுல முதல்ல இந்த புகைப்படங்கள் தொடர்பான செய்திகளை பார்த்துவிட்டு Video ஒன்று இரண்டு பரவி கொண்டிருக்கிறது, அது என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலாவது இங்க வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை நீங்க பார்க்கலாம். அல் ஜசீரா சுட்டி காட்டுகிற அந்த புகைப்படத்தை வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இது தெளிவாக தெரியக்கூடியதாக இருக்கும். முதன்மையாக இந்த புகைப்படம் பிரபலமாக பகிரக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை நார்மலாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் உண்மைதான், கடல்ல கொண்டு போய் அந்த மக்களுக்காக உணவு கொடுக்கறாங்கங்கிற மாதிரி தெரியும். அந்த மக்களுக்கு உணவு தேவை கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ஆனா இது உண்மையாங்கிறதா இங்க இருக்கக்கூடிய சர்ச்சையாக இருக்கிறது. ரஃபா பார்டரை திறந்து விட்டுட்டாலே மொத்தமா அந்த மக்களுக்கு உணவு வந்து சேர்ந்து விடும். அதை அந்த ஈஜிப்ட் செய்யாமல் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு பிழையாக, வரலாற்று தவறாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புகைப்படத்தை அப்படியே அல் ஜசீரா எப்படி இது போலியானது என்பதை நிரூபிக்கிறது என்பதை பாருங்கள். இதுதான் அந்த புகைப்படம். அது அல் ஜசீரா அவர்களுடைய இணையதளத்தில் சுட்டி காட்டுகிற பாக்ஸ் போட்டு விளங்கப்படுத்துகிற அந்த பகுதியை தான் நீங்க பாக்குறீங்க. இது ஏன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால உருவாக்கப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்றாங்கன்னா, இந்த புகைப்படத்துல இந்த இடத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒருவர் கையில இந்த பாட்டில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு நார்மலா பார்த்தா தெரியும். ஆனா அவர் கையில வச்சுக்கிட்டு இருக்கவே இல்லை, கை வேற எங்கேயோ இருக்குது, பாட்டில் எங்கேயோ இருக்குது. அதான் அல் ஜசீரா சுட்டி காட்டுறாங்க. இது கையில அவர் பிடிச்சுக்கிட்டு இருக்கல, கை எப்படி இருக்குது, பாட்டில் சம்பந்தம் இல்லாம இருக்குது என்று சொல்லி இது எடிட் பண்ணப்பட்ட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால உருவாக்கப்பட்ட ஒன்று. இரண்டாவது, நீங்க இங்க ஒரு பாட்டில பாருங்க, இந்த இடத்துல பாட்டில் இருக்குதே தவிர யாருமே இல்லை. பாட்டில் அப்படி சும்மா அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, கையில யாரும் பிடிக்கவும் இல்லை, சும்மா இருக்குது அந்த பாட்டில். எனவே அப்படி இருக்குமான்னு கேட்டால் அப்படி இருக்காதுல்ல, அது பொய் என்பதற்கு அதுவும் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல இரண்டு கைகள், இங்க இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு கை இருக்குது, இவருடைய கை இதுவாக இருந்தால் இது யாருடைய கை என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இங்க ஒரு நபர் இருக்கிறார், ஆனா இங்க ஒரு கை இருக்கிறது, இங்க ஒரு கை இருக்கிறது. இங்க இருக்கிறவரும் கையில ஒரு பாட்டில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, இங்க இருக்கிறவரும் கையில ஒரு பாட்டில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, இந்த பக்கமா ஒரு கை வருது, அவரும் அதே பாட்டில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. எனவே ஒருவர் பாட்டிலுடைய மூடியை பிடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது, அதே நபர் அதே பாட்டில கீழ்ப்பக்கத்தை பிடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா அதே நபருடைய ஒரு கை இங்க இருக்கிற மாதிரியும் தெரியுது. எனவே இது போலியானது என்பதற்கு இந்த இடத்திலும் ஒரு ஆதாரம் கிடைக்கிறது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய காட்சியை பாருங்க. அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னா, சிதைந்த முக அமைப்புகளும் உருவத்தில் வந்து எந்த விதமான உண்மைத்தன்மையும் இல்லாத விதமாக இது அமைந்திருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய செய்தியாக இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இந்த இடத்துல இவர் கையை வச்சுக்கிட்டு இருக்கிறார், ஒரு ஒரு கை ஒன்று தெரியுது, ஆனா அந்த இடத்துல யாருமே இல்லை, இல்லாத இடத்துல ஒரு கை ஒன்று இருக்கிறத நீங்க பார்க்க முடியும், அதுவும் போலியானது. ரெண்டாவது இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் எதுவுமே இல்லாம கையை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனா இந்த கை சிதைந்த கையாக இருக்கிறது. ஒரு ரெண்டு விரல் தெரியுது, மூணாவது எதுவுமே தெரியுது இல்லை, சிதைந்ததாக இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க இந்த புகைப்படத்தில் பார்க்க முடியும். எனவே ஏற்கனவே நம்ம காட்டிய அந்த புகைப்படத்தை தான் இந்த இடத்துல அல் ஜசீரா நமக்கு கிளியராக புரிய வைக்கிறாங்க, சனத் ஆய்வு மையம் புரிய வைக்கிறாங்க. இது போலியானது, போலியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது, இப்படி ஒரு சம்பவம் எகிப்து பகுதிகளில் நடக்கல என்பதை அவர்கள் நிரூபிக்கிறார்கள். அதே போன்று இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தில் நிறைய பேர் அதே மாதிரி வேலை செய்யற மாதிரி உங்களுக்கு காட்சி அமைக்கும். இங்க பாட்டில்கள் இருக்குது, இங்க ஒருத்தர் இப்படி கையில ஒரு பாட்டில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, இங்க நிறைய பேர் தண்ணியில கொண்டு பாட்டில்களை போடுற மாதிரி தெரியுது. இந்த புகைப்படம், இந்த புகைப்படத்தையும் அல் ஜசீராவினுடைய சனத் ஆய்வு நிறுவனம் சுட்டி காட்டுகிறார்கள், இது போலியானதுன்னு. எப்படி போலியானதுன்னு சுட்டி காட்டுறாங்கன்னா, இங்க நீங்க பார்க்கலாம், அதே புகைப்படம் தான். இந்த இடத்துல இந்த பாக்ஸ் போட்டிருக்கிறத நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இது கையே கிடையாது, கை மாதிரி உருவகப்படுத்த ட்ரை பண்றாங்க. அது கையா காலா தலையா முகமா எதுன்னே தெரியுது இல்ல, அது ஒண்ணு. ரெண்டாவது இங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது இப்படி சும்மா வைக்கப்பட்ட மாதிரி இருக்குது, இதுல எழுதப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் சம்பந்தம் இல்லாதது என்பதையும் அவங்க சுட்டி காட்டுகிற அதே நேரத்தில் இங்க நீங்க பாருங்க, இவர் பாட்டில் ஒன்றை போடுற மாதிரி, இங்க எல்லாமே இது பால் பாட்டில் போட்ட மாதிரி அவங்க காட்டுறாங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா பால் பாட்டில் போடுற மாதிரி தான் காட்டுறாங்க. இதுவும் சிதைக்கப்பட்ட ஒரு உருவமாக இருக்கிறது. யதார்த்தமாக இப்படி இருக்காது அந்த உருவங்கள். அதை தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க. இங்கே நீங்க பார்க்கலாம், இது யாருடைய கை, எதற்காக சம்பந்தம் இல்லாம ஒரு கை வருதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இங்க நீங்க பார்க்கலாம், சிதைக்கப்பட்ட ஒரு முக அமைப்பு இருக்குது. இந்த முக அமைப்பு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும், சிதைக்கப்பட்டதாக இருக்கும். இங்க நீங்க பார்க்கலாம் ஒரு முக அமைப்பை, அதுவும் அப்படித்தான் இருக்கிறது. எனவே இந்த புகைப்படங்கள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு, ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கருத்து சரியானதுங்கிறாங்க. என்ன கருத்துன்னா, காசா மக்களுக்கு உண்ண உணவில்லை என்பது சரியானது. அங்க உண்ண உணவில்லை தானே, அது உண்மைதான். அந்த மக்களுக்காக உணவு கொடுக்கணும், அதுவும் உண்மைதான். அந்த மக்களுக்கு உணவு கொடுப்பதற்கு பக்கத்தில் இருக்கிறவங்க ஈஜிப்டை சேர்ந்தவங்க, அதுவும் உண்மைதான். அந்த மக்களுக்கு கடல் வழியாக உணவு கொடுக்க முடியும், அதுவும் உண்மைதான். பட் இதை கொடுத்ததாக சொல்லப்படுறது பொய். என்னன்னா எல்லாம் அந்த கருத்து உண்மை, இதெல்லாம் செய்யணும். ஆனா செய்ததாக பரப்பப்படுகிற இந்த தகவல் பொய்யானது, போலியானது என்பதுதான் அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு துறையாக இருக்கக்கூடிய சனதினுடைய தெளிவான முடிவாக இருக்கிறது. அதே மாதிரி அவங்க இந்த பாட்டில நீங்க பார்க்கலாம், இதுவும் ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால தயாரிக்கப்பட்டது என்பதற்கு மிக துல்லியமான ஒரு விவகாரத்தை நீங்க பார்க்கலாம். சில பாட்டில்கள் அப்படி மிதந்து போற மாதிரி இருக்குது. மிதக்கிற எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். தூக்கி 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 எடிட்டிங்ல வச்சிருக்கிறாங்கிறது தெளிவா தெரியுதே தவிர இப்படி மிதக்காது என்பதுதான் அவர்களுடைய வாதமாக. தண்ணில பாட்டில் இப்படி மிதக்கிறது இல்லை, இந்த மெத்தட்ல இருக்காது, எனவே இதுவும் போலியானது என்று அல் ஜசீரா நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் இங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுதான் பிரபலமாக பகிரப்படுகிற ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னா, இது கடல்ல மிதந்துகிட்டு போகுது. மிதந்துகிட்டு போறதாக அவங்க சொல்றாங்க. மிதந்துகிட்டு போறதுல இப்படி ஒரு போட்டோ கிடைக்குமா? மிதக்க நம்ம இப்படி நின்று போட்டோ பிடிங்கன்னா அது ஓகே, பாட்டில் அப்ப நின்னுகிட்டு என்ன போட்டோ பிடின்னு சொல்லிச்சா என்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த புகைப்படம் போலியாக சித்தரிக்கப்பட்ட ஒரு பாட்டில கொண்டு வந்து கடலுடைய ஒரு போட்டோவில் அப்படி அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. எனவே இதுவும் பொய்யானது என்பது மிக தெளிவாக நிரூபிக்கப்படுகிறது. அதே மாதிரி நம்ம ஆரம்பத்தில் காட்டிய இந்த புகைப்படத்தை பாருங்க. இது கடல்ல மிதந்துகிட்டு போற மாதிரி காட்சி அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அதே புகைப்படம் தான் இப்படியும் காட்சி அமைப்பாக காட்டப்படுகிறது. இது என்னன்னா ரெண்டு விதமா இந்த போட்டோவை எடிட்டிங்ல ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஒன்னு இப்படி ரெடி பண்ணியிருக்கிறாங்க, மற்றது இப்படி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டுமே போலியானது, ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரிக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த புகைப்படத்தை நீங்க எடுத்தீங்கன்னா இதுல நிறைய நீங்க கண்டுபிடிக்க முடியும். உதாரணமாக நீங்க பாருங்க, இங்க எத்தனை பாட்டில் வந்து விண்வெளியில பறந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த பாட்டில யாருமே பிடிக்கல, விண்வெளியில பறந்துகிட்டு இருக்குது. இந்த ரெண்டாவது பாட்டில், மூணாவது பாட்டில், நாலாவது பாட்டில், அஞ்சாவது பாட்டில், ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, இங்க ஒண்ணு ஒன்பது, இந்த இடத்துல ஒண்ணு பத்து. இது எல்லாமே சும்மா விண்வெளியில மிதந்துகிட்டு இருக்குது. தண்ணியில மிதக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஆனா அது விண்வெளியில மிதக்கிற மாதிரி இருக்கேன்னா தயாரிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இப்படி இப்படி இருக்காது. இதெல்லாம் தயாரிக்கப்பட்ட புகைப்படமே தவிர உண்மை இல்லை. ரெண்டாவது இங்க நீங்க பார்க்கலாம், இந்த மிதக்கிற மாதிரி காட்டப்படுகிற எல்லாமே வந்து போலியாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மூணாவது இங்க பாருங்க, ஒரு லேடி இருக்கிறா. அந்த லேடி வந்து கையில பாட்டில பிடிச்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பாட்டில் வந்து இந்த பகுதி தான் பாட்டிலாக இருக்கிறது.
மூடி வந்து அவட கைக்குள்ள அப்படி ஓட்டையாகி கைக்குள்ள வந்த மாதிரி இருக்குது. அப்படி வராது. ஒன்னும் அவ கையில செல்போன் ஒன்றை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இதை புரியணும், இல்லைன்னா பாட்டில் தனியாக இருக்குன்னு புரியணும். இதுவும் போலியானது கொண்டு வந்து நிறைச்சிருக்கிறாங்க. நான்காவது இந்த இடத்துல ஒன்று கவனிங்க. இப்ப இவ்விடத்துல ஒரு ஒரு லேடி, இவங்க ஒரு லேடி லேடி தான் இந்த கையில ஒரு பாட்டில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பட் இந்த லேடியினுடைய முகம் எதை காட்டுறாங்களோ அது முகமே கிடையாது, அது கொண்டு வந்து அட்டாச் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஒன்னோ அவ இப்படி பார்க்கறதா இருந்தா இதை விட தெளிவாக இருக்கும், அப்படி இருக்காது. இது வந்து சும்மா யாரோ ஒருத்தர் எட்டி பார்க்குற மாதிரி ஒன்றை கொண்டாந்து சேர்த்து விட்டுருக்குறாங்க என்பதும் இந்த இடத்துல மிக துல்லியமாக தெரியுது. இது எல்லாமே அங்கங்க அங்கங்க இருந்து எடுத்து சேர்க்கப்பட்டது. அதுலேயும் இந்த புகைப்படத்தில் நிறைய நீங்க பார்க்கலாம். எங்க பார்க்கலாம்னா இங்க பாருங்க, சம்பந்தம் இல்லாம ஒரு கை இருக்குது, எவன்ட கைன்னு தெரியல, பாட்டில் தான் மிதக்குதுன்னு பார்த்தா கை ஒன்று சும்மா தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்படி எல்லாம் இருக்காது. எனவே இதுவும் போலியாக, தெளிவாக போலியாக தயாரிக்கப்பட்டது என்பதை நாம் புரிய முடிகிறது. இந்த புகைப்படங்களாக எதுவில் நம்ம ஒரு மூன்று நான்கு புகைப்படங்களை தான் உங்களுக்கு தெளிவூட்டி இருக்கிறோம். அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஈஜிப்டில் இருந்து காசாவுக்கு கடல் வழியாக பாட்டில்களில் தாய்ப்பால், மற்ற பால், அதே மாதிரி உணவுகள் அப்படி அனுப்பினதாக வரக்கூடிய எல்லா புகைப்படங்களும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு, ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரிக்கப்பட்டவையே தவிர உண்மை அல்ல. ஆனால் காசாவில் பஞ்சம் இருக்கிறது, எகிப்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற மனது இருக்கிறது, ரஃபா பார்டர் வழியாகத்தான் கொடுக்க வேண்டுமே தவிர கடல் வழியாக கொடுக்க முடிந்தாலும் ஈஜிப்ட் இதுவரைக்கும் அந்த முயற்சிகளை செய்யல, படகுகள் வழியாகத்தான் கொண்டு வர முடியுமே தவிர இப்படி கொடுத்ததாக சொல்லப்படுகிற இந்த நிகழ்வு போலியானது என்று அவர்கள் சொல்லுகிற அதே நேரத்தில் சில புகைப்படங்கள் காசா கடற்கரையில் போய் சேர்ந்துருச்சு, அதை இளைஞர்கள் வந்து அப்படி தூக்கிட்டு போற மாதிரியான காட்சிகள், அப்படி எடுத்துக்கிட்டு போற மாதிரியான புகைப்படங்கள் எல்லாம் பரவுகிறது. அது உண்மையா என்பதையும் அல் ஜசீரா தெளிவூட்டுறாங்க. அவர்களுடைய சனத் ஆய்வு பிரிவு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதையும் நாங்கள் நுணுக்கமாக ஆய்வு செய்து பார்க்கிற நேரத்தில் டிஜிட்டலி இப்பொழுது நான் காட்டின மாதிரி நிறைய குறைபாடுகள் அதிலே இருக்கிறது. அதுவும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறதே தவிர நிஜமாக அப்படி நடந்த ஒன்று அல்ல என்பதையும் அவர்கள் அந்த புகைப்படங்கள் தொடர்பாகவும் தெளிவூட்டுகிறார்கள். மூன்றாவதாக என்ன சொல்றாங்கன்னா, சில வீடியோக்கள் பரவுகிறது. சில வீடியோக்களை காட்டி இந்த Video காசாவில் நடந்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் கடல் வழியாக அனுப்பினோம், காசா மக்கள் எடுத்துட்டாங்க, அல்லது கடல் வழியாக வந்துச்சு நாங்கள் எடுத்துட்டோம்னு சில வீடியோக்கள் பரவுகிறது. இதை உண்மையில் காசாவில் நடந்ததா என்பதை தத்ரூபமாக நமக்கு ஆய்வு செய்து முடிவெடுக்க முடியவில்லை. ஏன்னா அது எந்த இடம்ங்கிறத பார்க்கணும், எடுத்துட்டு போனவர் யாருன்னு பார்க்கணும். இப்போ யுத்தம் நடக்கிற நேரம்ங்கிறதுனால அதை எங்களால் சரிபார்க்க முடியாமல் இருக்கிறது. எனவே அந்த வீடியோக்கள் தொடர்பாக கருத்து சொல்ல முடியல. மற்ற புகைப்படங்கள் எல்லாமே போலியானவை என்பதை சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னா, படகு வழியாக சில உணவுகள் படகுல போட்டு அப்படி அனுப்பிவிட்ட மாதிரி சில வீடியோக்கள் வருகிறது. அந்த வீடியோக்களையும் எங்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை, அது உறுதிப்படுத்துவதற்குரிய சூழல் இல்லைங்கிறாங்க. எனவே இந்த புகைப்படங்களில் பரவுகிற செய்திகள் போலியானது, பொய்யானது. ஆனால் அந்த மக்கள் பசியோடு இருக்கிறாங்க, பட்டினியோடு இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும் என்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்காக போலியான செய்திகள் பரவக்கூடாது, அதற்குள் நாம் சிக்கிவிடக்கூடாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். எனவே இந்த புகைப்படங்கள் தொடர்பாக நம்ம மௌனம் காத்ததுக்கான காரணம் என்னன்னா, அங்கே நடக்கிறத நம்ம இங்கே சொல்ல முடியாது. உண்மைன்னா அது உண்மை என்பதை உறுதிப்படுத்தி ஒரு சாரார் சொல்ல வேண்டும். அல் ஜசீராவினுடைய சனத் தற்போது அது பொய்யான போலியான தகவல் என்பதை சொல்லி இருப்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். எனவே அவர்கள் மிக தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, அந்த புகைப்படங்கள் போலியானவை, அந்த வீடியோக்களை உறுதிப்படுத்த முடியவில்லை, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக எந்த விதமான ஆதாரங்களும் நமக்கு கிடைக்கவில்லை. ஏன்னா அல் ஜசீராவுடைய நெட்வொர்க்குங்கிறது சாதாரணமானதில்லை, எல்லா நாடுகளையும் உச்சகட்ட நெட்வொர்க் அவங்க வச்சிருக்கிறாங்க. எனவே எங்களுக்கு இதை உறுதிப்படுத்த முடியல. குறைந்தபட்சம் வேறொரு ஊடகம் போட்டிருந்தா கூட அவங்க அந்த ஊடகம் வழியாக அந்த செய்தியை எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் தேடி பார்த்துட்டு தான் சொல்றாங்க இதெல்லாம் போலியானவை என்று சொல்லுகிறவர்கள். ஆனால் காசா மக்களுக்கு இதெல்லாம் கொடுக்கப்பட்டால் நல்லது, ஏன்னா அவங்க பெரும் பஞ்சத்தில் இருக்கிறாங்கிறதையும் நாங்கள் மறுக்கலை என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மை செய்திகளை தான் நாம் பரப்ப வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிய. கேள்விப்பட்ட அனைத்தையும் பரப்புகிறவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமானது அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எனவே சமூக வலைதளங்களை காசா மக்களுக்கு உதவி செய்யணும் தான், அதில் யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதாவது கிடைச்சிட்டா சந்தோஷம் என்கிற நிலையில தான் அத்தனை பேருமே இருக்கிறோம். அதுக்காக வருகிற செய்திகள் எல்லாவற்றையுமே நாம் பரப்பிவிடக்கூடாது. நம்ம பல முறை சொல்றது அந்த யூடியூபர்ஸாக இருக்கலாம், மற்றவங்களாக இருக்கலாம், பொய்யாக பரபரப்பு உண்டாக்குறதுக்கு எதையும் சொல்லிடாதீங்க, இருக்கிறத மட்டுமே சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த செய்தியையும் நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். உண்மையை மட்டும் தேடுவோம், உண்மையை மட்டும் அறிவோம், உண்மையை மட்டும் பரப்புவோம், அல்லாஹ்விடத்தில் அருளை பெறுவோம். வாகிறது அவ்வானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.